அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு சிலருக்கு தொடர்ந்து பல வருடங்களாக குடும்பங்களில் நடப்பது அனைத்தும் கெட்டதாகவே நடந்து கொண்டிருக்கும். தொட்டது அனைத்தும் தோல்வியிலேயே முடியும். மருத்துவ செலவுகள், நிம்மதியின்மை, கடன் பிரச்சனை, குடும்ப உறவுகளுக்குள் கசப்பு, இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எத்தனை ஆலயங்கள் சென்றாலும் எவ்வளவு பரிகாரங்கள் செய்தாலும் அதை சரி செய்யவே முடியாதபடி இருந்து கொண்டிருக்கும். இதற்கான காரணம் என்ன, இது எதனால் நடக்கிறது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். பல வருடங்களாக ஒரு குடும்பத்தை தொந்தரவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இதன் பின்னணியில் இருப்பது என்னவென்று பார்த்தால், இதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருப்பது குட்டிச்சாத்தான் புல்லுருவி. இந்த புல்லுருவியை பற்றி சில விஷயங்களை பிறருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்கின்ற காரணத்தினால் மறைத்து இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த குட்டிச்சாத்தான் மூலிகை என்பது அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய மரத்திலிருந்து எடுக்கப்படக்கூடியது. இதை கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் மட்டுமே காப்பு கட்டி எடுக்க வேண்டும். எடுக்கக்கூடிய அமாவாசை தினங்களானது தை அமாவாசை, ஆடி அமாவாசை அல்லது மகாலய அமாவாசை தினங்களாக இருக்க வேண்டும். இது போன்ற தினங்களில் இந்த குட்டிச்சாத்தான் புல்லுருவியை முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி பலி கொடுத்து எடுத்து வந்து பத்திரப்படுத்தி வைத்து கொண்டு யார் ஒருவர் தங்களுடைய எதிரியை பாதிக்க வேண்டும் என்று தேடி வருகின்றார்களோ அவர்களிடத்திலிருந்து எதிரியின் பெயர் மற்றும் ஃபோட்டோ ஆகியவற்றை வாங்கி அவற்றை மயானத்தில் வைத்து பூஜைகள் செய்து எதிரியின் பெயரை ஒரு தாமிர தகட்டில் சுடுகாட்டில் இருக்கின்ற எலும்புகளை எடுத்து அந்த எலும்பு ஒடியாமல் தாமிரத்தகட்டில் எதிரியின் பெயரை அழுத்தி எழுதி அதில் அந்த நபருடைய ஃபோட்டோ மற்றும் அவர் சம்பந்தப்பட்ட ஏதாவது பொருள்களை வைத்து அதன் மீது சத்ரு நாசன மையை தடவி அதன் மேல் இந்த குட்டிச்சாத்தான் புல்லுருவியை வைத்து நன்றாக மடித்து கருப்பு நூலால் இறுக்கி கட்டிவிட்டு யார் ஒருவர் பாதிக்கப்பட வேண்டும் என்று யாரை எதிரி என்று நினைக்கின்றார்களோ அவர்களுடைய வீட்டில் இதை அதே அமாவாசை தினத்திலோ அல்லது அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளோ தூக்கி போட்டுவிட்டால் போதும். அந்த வீட்டில் தொடர்ந்து குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் வரை நல்லவை என்பதே நடக்காமல் போய்விடும். கெட்டது மட்டுமே நடந்து கொண்டிருக்கும். இது போன்ற பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று செய்வது மிகப்பெரிய பாவகாரியம். ஆனாலும் ஒரு சிலருக்கு அவர்கள் செய்த கெடுபலன்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய வகையில் சிலர் இதை செய்ய வேண்டும் என்று கேட்டு செய்திருப்பார்கள். அவ்வாறு செய்து இதை தூக்கி போட்டிருந்தால் தூக்கி போடப்பட்ட வீட்டில் இருப்பவர்களுக்கு தொடர் தொல்லைகளும் தோல்விகளும் தொந்தரவுகளும் வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் பொதுவாக நிம்மதி என்பதே இல்லாமல் இருக்கும். கையில் வருமானம் வந்தாலும் வரக்கூடிய பணம் 1க்கு 10 மடங்காக வீண் விரயமாக வெளியே போவதே தொடர்கதையாக மாறிக்கொண்டிருக்கும். எனவே இது போன்ற குட்டிச்சாத்தான் புல்லுருவியை பயன்படுத்தி செய்யப்பட்ட பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமென்றால், உங்களுக்கு மேற்சொன்ன தொந்தரவுகள் இருக்கிறது என்றால், உங்களுக்கு எமது உதவி தேவைப்படுகிறது என்றால், நீங்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு உங்களுக்கு தொடர்கதையாக இருக்கக்கூடிய பாதிப்பிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபட முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.